வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இன்று நம்முடைய இந்திய திருநாட்டின் சுதந்திர திருநாள். சுதந்திரம் அடைவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே பாரதி வந்து பாடினார் ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. 2 பாடல் பாடினார். முதல்ல வந்து மனசு நொந்து போய் பாடினார். பஞ்சமும் நோயும் என் மெய்யடியார்க்கோ, பாரினில் மேன்மைகள் வேறினி யார்க்கோ, தஞ்சமடைந்த பின் கைவிடலாமோ, தாய் உந்தன் சேயினை தள்ளிடப் போமோ அப்படின்னு சொல்லி பாடினார். அவர் இறைவனை பற்றி பாடினா அது நம்முடைய பாரத தாயை பற்றி பாடினதா கூட நம்ம மனசுல வச்சுக்கலாம். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ அப்படின்னு அதே பாட்டுல சொல்லியிருக்காரு. அப்புறம் நம்பிக்கையோட ஒரு பாட்டு பாடினார். நமக்கு வந்து சுதந்திரம் வந்துடும். சுதந்திரம் வந்தோம்னா அந்த சுதந்திரம் யாருக்காக, இதுதான் ரொம்ப முக்கியம். அவர் வந்து சொன்னாரு, பறையரோடு இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலைன்னு சொன்னார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, நாம் ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அப்படின்னு சொல்லி சொன்னார். நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆம், இந்த நாடு நமக்கே உரிமையானது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அடித்தளத்தை தகர்க்கின்ற விதத்தில் இந்த பீகார் SIR வந்து அமைஞ்சிருந்தது. உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம், நீதி கிடைக்கும்னு நம்பினோம், நீதி கிடைச்சிருக்கு. உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கீங்களே, அதை பத்தி கம்ப்ளீட்டா வந்து அந்த வெப்சைட் வந்து இதுல போடுங்க. அந்தந்த மாவட்ட ஆட்சியர், அவர் தான் மாவட்ட தேர்தல் அதிகாரி, அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சியை பற்றியும் அந்த நீங்க வந்து நீக்கிற அந்த வாக்காளர்கள் லிஸ்ட்டும் போடணும், என்ன காரணத்துக்காக நீக்கிறீங்கிறதையும் போடணும். அதே மாதிரி chief electoral of the state அவர்கிட்ட 65 லட்சம் வாக்காளர்களுடைய மொத்த லிஸ்டையும் போடணும். கான்ஸ்டிடுவன்சி வைஸ், பூத் வைஸ் நீங்க வந்து போடணும். காரணங்களும் சொல்லணும், நீக்கிறதுக்கான காரணங்களும் சொல்லணும். இதையும் தவிர இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, ஆதார் அட்டை ஒரு அடையாளமாக ஏற்றுக்கொள்ளப்படும், ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்கள். இந்த நாட்டில் வந்து ஒரு ஏதிலாருக்கு இறுதி புகலிடம் நீதிமன்றம் தான் சொல்லுவாங்க. இந்த நாட்டுடைய ஜனநாயகமே ஏதிலாக தான் நினைச்சு அந்த நேரத்தில் நீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். ஆனா இதோட வந்து பிரச்சனை முடியல. இப்ப அடுத்து வந்து இந்த எதிர்கட்சிகள் இவ்வளவு தூரத்துக்கு போராடுறாங்களே, அவங்க உடனடியா வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணணும், அவங்ககிட்ட வந்து சொல்லணும், நீங்க வந்து உடனடியாக அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்னும் அந்த சிஸ்டத்தை மாத்தல, அந்த எலக்ட்ரானிக்கலி அப்ளை பண்ணணுங்கிற சிஸ்டத்தை மாத்தல. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னன்னா, முதல்ல ஒரு மாசத்துக்கு வந்து டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த பஞ்சாயத்து முடிகிறதுக்குள்ளேயே பல நாட்கள் கடந்து விட்டன. அதனால அதையும் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதை பற்றியும் இன்னும் ஏதும் சொல்லப்படவில்லை அப்படிங்கிறது உண்மை. இந்த ரெண்டும் உறுதிப்படுத்தப்பட்டு விட்டால் எதிர்க்கட்சிகள் என்ன புகார் கொடுத்தாங்களோ அந்த புகார் சரியாக கவனிக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தினால். இவங்க என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க இந்த தேர்தல் ஆணையம், அப்படியெல்லாம் கொடுக்கணும்னு சட்டம் இல்லை, அந்த 65 லட்சம் பேரையும் ஒட்டுமொத்தமாக கொடுக்கணும்னு சட்டம் இல்லை, அந்தந்த பூத்தில் தான் கொடுத்துருக்கோம்ல, அந்த பூத் லெவல் இவங்க இருக்க ஒர்க்கர்ஸ் இருக்காங்கல்ல பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு, அவங்ககிட்ட இருந்து மக்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே நீதிமன்றம் கரெக்டாக சொல்லிச்சு, ஏன் பொலிட்டிக்கல் பார்ட்டிகிட்ட இருந்து தெரிஞ்சுக்கணும், நீங்க ஏன் நேரடியாக அவங்களுக்கு சொல்லக்கூடாது, நீங்க எதுக்கு ஏஜென்ட்டை கிரியேட் பண்றீங்க, நேரடியாக மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும். அதனால் நீங்க வந்து உங்களுடைய இதில் வந்து வெப்சைட்ல வந்து போடுங்க, ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அதிகாரி, அதாவது மாவட்ட ஆட்சியர் அவருடைய வெப்சைட்ல வந்து போடுங்க. அதையும் தவிர ஒட்டுமொத்த எலெக்ஷன் உள்ள அத்தனை 65 லட்சம் பேரும் நீங்க வந்து சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர் ஸ்டேட்டுக்கு ஒருத்தர் இருக்காரு, அவருடைய இதில் போடுங்க, அப்போ மக்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க. திரும்ப திரும்ப நான் கூறுகின்றேன், இது ஒரு மிக மிக இன்றியமையாத, மிக மிக நேர்மையான, மிக மிக தேவையான உத்தரவு. இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து அந்த உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்முடைய நன்றிகள். இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காப்பதற்கு அவர்கள் எடுத்த நல்ல முயற்சிகளுக்கு நம்முடைய நன்றிகள். தேர்தல் ஆணையம் இந்த குட்டு வாங்கினதுக்கு அப்புறமாவது கொஞ்சம் ஒழுங்கா மரியாதையா என்ன நடக்கணுமோ ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்கு அதை செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். இது வரைக்கும் இவங்க பண்ண கேடு ஒன்று ரெண்டு கிடையாது. இவங்க வரிசையா சொல்லிட்டே போலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடந்த 4-5 நாட்களாக இதை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த வழியிலெல்லாம் ஜனநாயகத்தை முடக்கிறதுக்கு வந்து முயற்சி எடுத்தாங்க தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்கோம். இப்போ பரக்கல பிரபாகர் வந்து திருமதி நிர்மலா சீதாராமனுடைய கணவர், அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார், 79 கான்ஸ்டிடுவன்சி வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னார். 5 மணிக்கு அப்புறம் எவ்வளவு பெரிய வாக்குப்பதிவுன்னு சொல்லி சொல்றீங்களே, இது பெரிய முறைகேடுன்னு சொன்னார். இப்ப இதெல்லாம் வந்து தனிப்பட்ட மனிதராக, இப்ப நான் வந்து அரசுல வேலை பார்த்த போது சில ஒரு குறிப்பிட்ட துறையில ரொம்ப பெரிய ஊழல் ஒன்று நடக்கிற மாதிரி இருந்தது. அதை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு நான் வந்து கடிதம் எழுதினேன். அந்த ஊழல் தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டது. ஆனால் அந்த ஊழலுக்கு காரணமானவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் தண்டிக்கப்படல. நானும் கடிதம் எழுதி எழுதி ஓஞ்சிட்டேன். ஒரு தனி மனிதன் அதற்கு மேலே செய்ய முடியாது. இப்போ எனக்கு வந்து இதில் உட்காந்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்ல வந்து லாயரை ஃபிக்ஸ் பண்ணி டெல்லியில் உட்கார முடியுமா? என்னால் முடியாது. அது மாதிரி பிரபாகரும் வந்து என்ன நடக்கிறது, என்னென்ன தவறுகள் நடக்கிறதுன்னு சுட்டி காட்டினாரு. 4 நாள் அதை பத்தி பேசினாங்க, அதுக்கப்புறம் மறந்துட்டாங்க. அதைத்தான் இந்த தேர்தல் ஆணையம் எதிர்பார்த்தது, மக்கள் மறந்து விடுவார்கள். ஆனால் ராகுல் காந்தி செய்தது மிகப்பெரிய சேவை. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் அவர் இத்தகைய வரைமுறைகள் இல்லாமல் இந்த டிராஃப்ட் எலெக்ஷன் ரோல் தயார் பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து காமிச்சார். அதனால இது இந்தியா முழுவதுமான செய்தியானது உலகம் முழுவதுமான செய்தியாக ஆகி கொண்டிருக்கிறது. இந்த டெட் ஓட்டர்ஸ் கூட வந்து டீ சாப்பிட்டேன்னு சொல்லி சொன்னார். இவங்கெல்லாம் செத்து போனவங்கன்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம். ஆனால் இவங்கெல்லாம் உயிரோடு தான் இருக்காங்க, அவங்க கூட உட்காந்து டீ சாப்பிட்டேன். தேர்தல் ஆணையம் உடனடியாக என்ன சொல்றாங்க, ஏன் இவங்கெல்லாம் கூட எல்லாம் இவர் எதுக்கு டீ சாப்பிட்றாரு, அது போல எங்கிட்ட சொல்ல வேண்டியதானே, இப்போ உங்ககிட்ட இது வரைக்கும் சொல்லி என்ன நடந்தது, அந்த மக்கள்லாம் உங்ககிட்ட போய் சொல்லி என்ன நடந்தது? இன்னைக்கு மக்கள் விழிப்புற்று விட்டார்கள். அதை தவிர எல்லாருமே விழிப்போட பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்க எப்படி ஃபங்க்ஷன் பண்ண போறீங்கன்னு. இந்த சூழ்நிலையில் இவங்க தவறுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
Eternal vigilance is a price one pays for liberty அப்படின்னு நாங்கள் சொல்லுவாங்க. நாடு சுதந்திரமாக இருப்பதற்கு தொடர்ந்த கண்காணிப்பும் விழிப்பும் இருக்க வேண்டும்னு. நாட்டுடைய ஜனநாயகம் காக்கப்படுவதற்கும் தொடர்ந்து கண்காணிப்பும் விழிப்பும் இருக்க வேண்டும். மக்கள் அப்படிப்பட்ட விழிப்போடு இருந்தால் யாராலும் இந்த நாட்டின் ஜனநாயகத்தை கெடுத்து விட முடியாது. அப்படி மக்களிடம் விழிப்பு ஏற்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய முயற்சியை எடுத்த திரு ராகுல் காந்திக்கும் அவருடைய குழுவில், இது ஒரு மனிதருடைய எக்ஸசைஸ் இல்லை, 6 மாசமா நாங்கள் போராடணும் இதை கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. குழுவில் பல பேர் வந்து வேலை பார்த்துருக்காங்க. எல்லோருக்குமே நம்முடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். நன்றி, வணக்கம்.